வணக்கம் நண்பர்களே. அடுத்தவர்களை வாழ வைக்கும் மீனராசியே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு குரு போகிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய சனி சென்மத்துக்கு வர்றார். உங்கள் ஜாதகத்தில் குரு உங்கள் ராசியை பார்த்தாருனா, சந்திரனை பார்த்தாருனா, இங்கே ராகு இருந்தானா சந்திரன் தான் ஒன்றும் செய்யாது. உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடம்புல நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சத்து குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் கரெக்டாக காலையில் எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது போக அடிக்கடி வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், போதும். கண்டிப்பாக இந்த குரு பார்வை நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே செய்யும். நிறைய விஷயங்களை தொழிலில் நல்ல சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் கவனம் தேவை. பொருளாதாரம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, புதிய தொழிலை உருவாக்குறது எல்லாம்.